ஈரோட்டின் பெருமைமிகு அடையாளம் சோழகர் மூங்கிலின மக்கள் என்ற தலைப்பில் ஈரோடு அரசு அருங்காட்சியகத்தில் சிறப்பு கண்காட்சி தொடங்கியது. இந்த கண்காட்சி வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. சோழகர் மக்களின் வாழ்க்கை முறை, பண்பாடு, முக்கியத்துவம் பற்றிய காட்சிப் பொருட்கள், அவர்களின் குடியிருப்பின் மாதிரி அமைப்பு மற்றும் புகைப்பட தொகுப்புகள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. சோழகர் பழங்குடியின மக்கள் ஈரோடு மற்றும் தெற்கு கர்நாடகா பகுதியில் வசிக்கின்றனர். அடர்ந்த காடுகளுக்குள் வாழும் சோழகர் மக்கள் காடுகள், விலங்குகள் மற்றும் மரங்கள் என இயற்கையை நேசித்து வாழ்கின்றனர். இவர்களின் சிறப்பை அறிந்து கொள்ளும் வகையில் கண்காட்சி நடத்தப்படுவதாக காப்பாட்சியர் ஜென்சி தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் கோபி வேளாண்மை அறிவியல் நிலையம் மற்றும் பாக்கு உற்பத்தியாளர் சங்கம் சார்பில் பாக்கு சாகுபடி, அறுவடை பின்சார் தொழில்நுட்பம் மற்றும் சந்தைப்படுத்தல் குறித்து மாவட்ட அளவிலான பயிற்சி கோபியில் நடைபெற்றது. இதில் மத்திய கிழங்கு வகை பயிர்களின் ஆராய்ச்சி நிலையத்தின் இயக்குநர் பிஜு பேசுகையில், மத்திய கிழங்கு வகை பயிர்களின் ஆராய்ச்சி நிலையம் மரவள்ளி கிழங்கு, சர்க்கரை கிழங்கு, சேனை கிழங்கு என பதினைந்து வகையான கிழங்குகளை அறுபது ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்கிறது. இந்தியாவில் விவசாயம் என்பது விவசாயிகளுக்கு முதுகெலும்பாகவும் வாழ்வாதாரமாகவும் உள்ளது. இந்தியாவில் அறுபத்தைந்து சதவீதம் கிராமங்கள் உள்ளன. அவற்றில் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேருக்கு விவசாயம் வேலைவாய்ப்பை அளிக்கிறது. விவசாயம் மூலம் இருபது சதவீதம் இந்தியாவுக்கு வருவாய் கிடைக்கிறது. சுதந்திரத்திற்கு முன்பு வரை இந்தியாவின் உணவு உற்பத்தி ஐம்பது மில்லியன் டன்னாக இருந்தது. தற்போது ஆறு மடங்கு அதிகரித்து முன்னூற்றி முப்பது மில்லியன் டன்னாக உள்ளது. முட்டை உற்பத்தியும் அறுபத்தாறு சதவீதம் அதிகரித்துள்ளது என தெரிவித்தார். ஈரோட்டில் வனத்துறை சார்பில் குறைதீர் கூட்டம் ஈரோடு மாவட்ட வனத்துறை அலுவலகத்தில் மாவட்ட வன அலுவலர் குமுளி அப்பல்லோ நாயுடு தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட வன அலுவலர், ஈரோடு மாவட்ட வனச்சரகத்திற்கு உட்பட்ட அந்தியூர், கோபி, பவானி தாலுகாவுக்கு உட்பட்ட பகுதிகளில் எண்பதாயிரம் ஹெக்டேரில் பெரியார் வனவிலங்குகள் சரணாலயம் அமைக்கப்பட உள்ளது. ஏற்கனவே புலிகள் சரணாலய பகுதியை ஒட்டி அமைந்துள்ளதால் ஏற்கனவே உள்ள நடைமுறைகள், வனத்துறை சட்டங்கள் அமலில் இருக்கும். இதன் மூலம் இந்த வனப்பகுதிகளில் பாதுகாப்பு, கண்காணிப்பு பலப்படுத்தப்படும். மனித விலங்குகள் மோதல் கட்டுப்படும். விளைநிலங்களில் விலங்குகளால் ஏற்படும் சேதம் குறையும். வனக்குற்றங்கள் முழுமையாக கட்டுக்குள் வரும். வனத்திற்குள் தீ விபத்து ஏற்படுத்தும் தடுக்கப்படும். வனச்சரணாலயத்தில் வனத்திலும் வனத்தை ஒட்டியும் வாழும் பழங்குடியின மக்களின் உரிமைகள் பாதிக்கப்படாது. அந்தியூர் வனப்பகுதியில் யானைகள் வனத்தை விட்டு வெளியே வருவதை தடுக்கும் வகையில் முப்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு அகழி வெட்டப்படும். தவிர கான்கிரீட் மற்றும் ஸ்டீல் தடுப்புகள் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு ஏற்படுத்தப்படும் என தெரிவித்தார். ஈரோடு முதுநிலை அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் கோபாலன் அஞ்சல் துறையின் வினாடி வினா போட்டி கல்வி ஊக்கத்தொகை பெறுவது குறித்து வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அஞ்சல் துறை தபால் தலை சேகரிக்கும் வழக்கத்தை ஊக்குவிக்க ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு தீன் தயாள் ஸ்பர்ச திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. மாணவ மாணவியர் பள்ளி தேர்வில் அறுபது சதவீதம் மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும்.
எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து சதவீத தளர்வு உண்டு. மாணவ மாணவியர் தங்கள் பெயரில் அஞ்சல் தலை சேமிப்பு கணக்கு வைத்திருக்க வேண்டும் அல்லது பள்ளியில் இயங்கும் தபால் தலை சேகரிப்பு மன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும். முதல் கட்டமாக தபால் தலை சேகரிப்பு பற்றி எழுத்துப்பூர்வமான வினாடி வினா தேர்வு வரும் செப்டம்பர் இருபத்தி எட்டில் நடக்க உள்ளது. இரண்டாம் கட்டமாக தபால் தலை சேகரிப்பு பற்றிய திட்ட அறிக்கை தயார் செய்தல் தேர்வு நடைபெறும். முதற்கட்ட தேர்வுக்கு நடப்பு நிகழ்ச்சிகள், வரலாறு, அறிவியல், விளையாட்டு, கலாச்சாரம், புவியியல், ஆளுமைகள், அஞ்சல் தலை சேகரிப்பு, உள்ளூர் மற்றும் தேசியம் தொடர்பான ஐம்பது கேள்விகளுக்கு பதில் தர வேண்டும். இரண்டாம் கட்டமான திட்ட அறிக்கை நான்கு முதல் ஐந்து பக்கங்களில் தயாரிக்க வேண்டும். அதில் பதினாறு அஞ்சல் தலை மற்றும் ஐநூறு வார்த்தைகளுக்கு மிகாமல் அமைக்க வேண்டும். இரு தேர்விலும் தேர்வு செய்யப்படும் மாணவ மாணவியருக்கு கல்வி உதவித்தொகையாக ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர், ஈரோடு கோட்டம், ஈரோடு ஆறு மூன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று என்ற முகவரிக்கு செப்டம்பர் மூன்றாம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும். தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு ஈரோடு மாவட்டத்திலிருந்து விண்ணப்பித்த பத்து பேரில் ஒருவர் மட்டும் மாநில குழுவால் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஆண்டுதோறும் தேசிய அளவில் ஆசிரியர் தினமான செப்டம்பர் ஐந்தாம் தேதி நல்லாசிரியர் விருது வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டு ஈரோடு மாவட்டத்தில் தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு பத்து பேர் விண்ணப்பித்தனர். இதில் ஒருவரது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. மீதமுள்ள ஒன்பது பேரில் மாவட்ட தேர்வுக்குழுவினரால் மூன்று பேர் மட்டுமே தேர்வு செய்து மாநில குழுவுக்கு பரிந்துரை செய்துள்ளனர். தேர்வு செய்யப்பட்ட மூவரும் மாநில குழு முன் ஆஜரானார். மாநில குழுவும் தேர்வு நடத்தியது. இதில் ஒரு ஆசிரியர் மட்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதேபோல் பிற மாவட்டங்களிலிருந்தும் தேர்வாகும் ஆசிரியர்கள் விண்ணப்பம் மத்திய குழு பரிசீலனைக்கு அனுப்பி வைக்கப்படும். அங்கு நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வு செய்யப்படுவர் என்பது குறிப்பிடத்தக்கது.